லீசிங் வசதி எல்லாம் உடனேயா அல்லது எப்படி?
உடனே உடனே செய்து கொடுப்போம்.
50,000 தானே கையில இருக்குது.
அது சரி.
50,000 கொடுத்து எக்கச்சக்கமான பைக் நிக்க நீங்கள் பாட்டி நீங்க படிகளுக்கும் நாங்க கொடுக்க தர வேணும் பைக் என்ன அவங்க கட்டாயம் கேட்க கேட்க நாங்க கொடுக்கணும்.
ஓ ஓ ஓ ஓ கொடுக்கணும்.
அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு பைக் காங்கரா VIP
ஓ விஐ sir.
அண்ணா பல்சர் 150 இருந்தா சொல்லுங்க சொல்லுங்க. உங்களுக்கு ரிவில் நம்பர்லாம் வேணும்னு கேட்கிறவங்க எங்களுக்கு வணக்கம். முண்டைக்கு நாங்கள் வவுனியா மாவட்டத்தான் வந்திருக்கிறோம். எக்கச்சக்கமான பைக்குகள், அதாவது 200க்கும் மேற்பட்ட பைக்குகள் வந்து விற்பனை ஆகி கொண்டிருக்குது. உங்களுக்கு தேவையான டியோ பைக்குகள், பல்சர் பைக்குகளா இருக்கட்டும், என்ன பைக்குகளா இருந்தாலும் மிக குறைஞ்ச விலையில நீங்கள் பைக் ஒன்றை வாங்கணும்னு சொன்னா இங்கதான் நீங்க வரணும். மிகச் சிறப்பான முறையில உங்களுக்கு வந்து இங்க வந்து சேவைகளை செய்து கொண்டிருக்கணும். ஒவ்வொரு பைக்கும் என்ன மாதிரி என்ன விலை, புதிய பைக்குகள் இறக்குமதிக்கு பின்னர் விலை குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா, எல்லா டீட்டெயில்ஸும் தான் பார்க்க போறோம். ஓகே வாங்க நாங்க வீடியோக்குள்ள போய் முற்று முழுதான விவரங்களை பார்த்துட்டு வருவோம். வீடியோவை பார்க்கவே விளங்கும். கிட்டத்தட்ட ஒரு 150-200 பைக் கிட்ட நிக்குது. ஒவ்வொரு பைக்களையும் பார்ப்போம். இதுதான் இப்ப இந்த கடை ஓனர்கிட்ட நாங்க காய்ச்சி தெரிஞ்சுள்ளோம். அண்ணா வணக்கம், எப்படி போகுது பிசினஸ்?
வணக்கம். பிஸ்னஸ் பரவாயில்லை, நம்ம போய் கொண்டிருக்கு.
நார்மலா போய் கொண்டிருக்குது. அப்ப உங்கள்ட்ட வந்து எக்கச்சக்கமான டியோ பைக் தான் சும்மா அடுக்கி விட்டுருக்கிறீங்க.
ஓ ஓ
நான் நினைக்கிறேன் நீங்க தான் வந்து வடமாகாணத்திலேயே ஒரு எக்கச்சக்கமா வந்து பைக்கை வந்து அடுக்கி விட்டு சேல்ஸ் பண்ற கடையை நான் இன்றைக்கு தான் பாக்குறேன்.
ஓ
எப்படி போகுது இப்ப? நார்மலா டியோக்கு தான் மார்க்கெட் கூட வாங்க, டியோக்கு தான் மார்க்கெட் கூட.
டியோக்கு தான் மார்க்கெட் இப்போ கூட போய் கொண்டிருக்கு.
என்ன மாதிரி இப்ப உங்களோட கருத்துப்படி இப்ப வந்து பிராண்ட் நியூ பைக்கில் இறக்குமதி ஆகுது, டியோ புது சுரங்குமா?
டியோ இப்போதைக்கு சாத்தியம் இல்லை இறங்குறதுக்கு.
இப்போதைக்கு சாத்தியம் இல்லைன்னு. ஆனா டியோக்கு வந்து சரியான செகண்ட் மார்க்கெட் கூடவோ, செகண்ட் மார்க்கெட் சரியா கூட.
செகண்ட் மார்க்கெட் இருக்கு கூட,
நான் அப்ப நாங்கள் நீண்ட நேரம் கதைக்காமல் ஒவ்வொரு பைக்கும் என்ன விலை என்ன மாதிரி என்றதை நாங்கள் பார்த்துக்கொள்வோம்.
பார்த்துக்கணும்.
BIU என BIU 0384.
பிஐயூ. ஓ ஓ
இது எத்தனையாம் ஆண்டு என்ன மாதிரி?
இது ஆண்டும் 2020, உற்பத்தியும் 2020.
ரெண்டுமே 2020ஆம் ஆண்டு.
ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கிது, கம்பெனி வளத்தோட நிற்கிது.
ஓகே, கொம்மணி வளத்தோட ஒரிஜினல் பெயிண்டிங்களோட நிக்குது. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
15,000 சொச்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு ஒரிஜினல் ஓட்டம்.
இப்ப பொதுவா யார் பைக் எடுக்க வாரனாலும் முதலாவது பாக்குறதே கிலோமீட்டர் தான்.
கிலோமீட்டர் 16,000
16,530 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வந்து டிஜிட்டல் மீட்டர் என்ன?
Digital meter.
Digital meter. அப்ப ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நீங்கள் இந்த இதெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் எப்படி எதுவும் ஸ்கிராட்சுகள் அப்படி இப்படி இருக்கான்னு சொல்லி. நார்மலா ஒரு பைக் எடுக்கிறேன்னு சொன்னா என்னென்ன விஷயங்களை வந்து அவதானிக்கணும்,
இன்ஜின் பாடி இதுகள்.
இன்ஜின் பொடி வளங்களை பார்க்க தெரியும் என்ன.
ஆ தெரியும் தெரியும்.
இது நார்மலா பெட்ரோல் எல்லாமே எத்தனை வேலை செய்யுது?
பெட்ரோல் 45 அப்படி வேலை.
பெட்ரோல் 45-50 வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இது BIUக்கு இதுக்கு என்ன விலை சொல்றீங்க?
இது 7.25 8.25 போட்டிருக்கு. கழிச்சு பேசி குறைச்சி கொடுக்கலாம்.
8,25,000 சொல்றீங்க. இனி நேர வரைக்கும் கட்டாயம் வந்து கழிச்சு பேசி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
கழிச்சு
அதே மாதிரி BIQ 7763. நான் நினைக்கிறேன் கூடுதலா வந்து இந்த கலர் சைக்கிள் கூட நிக்குது. இந்த கலருக்கும் கொஞ்சம் டிமாண்ட் இருக்கு போல என்ன மார்க்கெட் இருக்கு.
ஒயிட் கலர் மார்க்கெட் இருக்கு. ஓ ஓ ஓ
BIQ எத்தனை ஆண்டு பதிவு என்ன மாதிரி?
இது 2020 20
2020. ரெண்டுமே 20 தான். எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது? இதுவும் வந்து டிஜிட்டல் மீட்டர். கூடுதலா வந்து கருப்பு கலர்ல வந்து எல்லாம் டீட்டெயிலோ டீட்டெயில் 29,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
டிஜிட்டல் 26,000 29,000.
நீங்க சொல்ற விலையில என்ன மாதிரி ஃபிக்ஸ் பண்ண பிரைஸா அல்லது காய்ச்சி பேசி எடுக்கக்கூடிய மாதிரி என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
கழிச்சு பேசி கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. இதுக்கு 8 10 போட்டுருக்கு, கதைச்சு கொடுக்கலாம் குறைச்சி.
BIQ 8,10,000 போட்டிருக்கிறீங்க. நீ நேர வரைக்கும் கட்டாயம் ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் உண்டு. நீங்க வந்து ரெடி காசுக்குன்னா இன்னும் நல்லா குறைப்பீங்களா?
ஓ ஓ
இப்ப நார்மலா பைக் வந்து லீஸ் போடுறதுக்கு ஒரு அமௌண்ட், ரெடி காசுன்னு சொல்லிருக்கல இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பீங்க.
ரெடி காசு கண்டா ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
அதை விட எங்கட வீடியோ பார்த்து வாரேன்னு சொன்னால் அவைக்கும் ஏதும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்கா?
அவங்களுக்கு ஹெல்மெட் ஒன்று கொடுப்போம், மற்றது ஃப்ரீயாக கொடுப்போம், மற்றது ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஹெல்மெட் வந்து ஃப்ரீயா கொடுத்து கொண்டிருக்கிறீங்க.
ப்ரைஸ்லையும்
ஸ்பெஷலா? Okay okay. எங்கட யூடியூப் ஃபேஸ்புக் பேரை சொல்லி நீங்க ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டை வந்து இந்த கடையில வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
பார்த்து வர கஸ்டமருக்கு நாங்கள் ஸ்பெஷலாக கொடுப்போம்.
பாருங்க, எக்கச்சக்கமான பைக் நிக்கிறதால உங்களுக்கு எந்த ஒரு சரணமும் இல்லாமல் உங்களுக்கு எந்த பைக் பிடிக்குதோ அதை எடுத்துக்கொண்டு போகலாம். என்ன நார்மலா என்ன விலையில இப்ப நார்மலா ஒரு ஆளுகிட்ட இப்ப சும்மா ஒரு வேலைகளை மோட்டார் பைக் ஓடணும்னு ஆசை இருக்கு தானே என்ன?
எடுத்துக்கொள்ளலாமோ? ஓ ஆமாம் ஆமாம்.
அப்ப நார்மலா ஒரு ஆக குறைஞ்ச கட்டணம் எவ்வளவு இருந்தா ஒரு பைக்
கொஞ்சம் கட்டணம் 50,000 இருந்தாலும் ஓகே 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 எடுக்கலாமோ?
50,000 இருந்தாலே பைக் எடுக்கலாமா? அப்ப கட்டாயம் வேலைகளும் இனி வந்து பைக் ஓடக்கூடிய மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து உருவாக்கி இருக்கிறீங்க.
எடுக்கலாம். Pleasure bike, Scooty Pep, Pleasure Scooty Pep இதெல்லாம் எடுக்கலாம்.
அப்ப அந்த 50,000 இருந்தா எந்த பைக் எடுக்கலாம்ன்றதையும் நாங்கள் இந்த வீடியோ கட்டாயம் சொல்லுவோம். வீடியோ வந்து முழுமையா பாருங்க. இதுல BIO 53 55 நல்ல ஒரு டியோ நிக்குது. என்னென்ன உங்களுக்கு நிக்கிற எல்லாமே வந்து ஒரிஜினல் பெயிண்டோட நிக்குது.
ஓ
மற்ற வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவு என்ன.
ஃபர்ஸ்ட் ஓனர் கம்பெனி வளர்த்தோம்
எக்கச்சக்கமான பைக். நீங்கள் 50 100 பைக் நிக்கல எங்களுக்கு ஒரு பைக் பிடிக்காட்டி மற்ற பைக்கை தேடி எடுக்கலாம்.
எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஆனா நீங்கள் வந்து பொதுவா வேற கடையில வாங்க 5-6 பைக் நிக்க எங்களுக்கு வந்து செலக்ட் பண்ண கஷ்டமா இருக்குமே.
மெட் கலர்லேயே உங்களுக்கு இப்போ 50 பைக்கு கிட்ட நிற்குது.
எந்த பைக் எந்த கலர்ல வேணுமோ அந்த கலர்ல நீங்கள் வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய சலங்கள் விரும்புற வந்து இந்த கலர் என்ன.
கூடுதலா அந்த சனங்கள் விரும்புற இந்த மெட் கலர் தான் விரும்புறது. இதுலேயே 50 பைக்கு மேல நிற்குது மெட் கலர்.
இதுல அந்த கிராஷுகள் ஆக்ஷன் ஃப்ரீ பைக்குகள் என்னென்ன எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று தானே.
ஓ ஓ ஃபர்ஸ்ட் ஓனர்.
இது நீங்களே புத்தக பதிவு எல்லாம் செய்கிறீங்களா இந்த மாதிரி?
ரெடி காசுக்கு எடுத்தா நாங்களே புத்தக பதிவு செஞ்சு கொடுப்போம். லீசிங்ல எடுத்தா அவங்களே கம்பெனியால செஞ்சு கொடுப்பாங்க.
கொம்பனியால செஞ்சு கொடுப்பாங்க. அந்த புத்தக பதிவுகளுக்கு சின்ன சின்ன அமௌண்ட் கொஞ்சம் கூடி குறையுமே.
கூடி குறையுமோ.
ஓகே, அப்ப இந்த பைக்குக்கு என்ன சொல்றீங்க?
இந்த பைக் வந்து 7,90,000 ரூபாய் போட்டு கதைச்சு பேசி செய்யலாம்.
7,90,000 ரூபாய். இனி நேர வரைக்கும் கொஞ்சம் பட்டி செய்யறானே.
ஓ செய்யலாம் செய்யலாம்.
ஓகே, அதே மாதிரி இங்கால ஒண்ணு நிக்குது BIO 94 74 என்ன மாதிரி இது?
இது 8.15 போட்டிருக்கு.
8 15.
கதைச்சி விலையில கதைச்சு பேசி
இதெல்லாம் எத்தனை கிலோமீட்டர் நார்மலா ஓடி இருக்கு?
இதுகள் ஓடி இருக்குது. மைலேஜ் வந்து 14,800 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
14,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. என்ன எல்லாமே வந்து ஒரிஜினல் ஓட்டங்களோட வந்திருக்கு.
ஓ ஒரிஜினல் ஓட்டம்
நீங்க வந்து ஜென்யூன் ஓட்டம் உள்ள பைக்கும் வந்து எடுத்துக்கலாம். சில பைக்குகள் வந்து சர்வீஸ் ரெக்கார்டோடய இருக்குது.
எல்லாமே இருக்குது. சர்வீஸ் கோட்டை,
சர்வீஸ் ரெக்கார்டோடய இருக்குது.
ரெண்டு சிறப்பு, டூல் கிட்டுகள் எல்லாம் இருக்குது.
ரெண்டு திறப்புகள் அந்த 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 விஷயங்கள் எல்லாம் வரும்.
சாவி சட்டுகள் எல்லாம் இருக்குது.
என்னன்னு சொன்னா நல்ல பைக் எடுக்க கொஞ்சம் வந்து விலை கூடவா இருக்கு. கராச்சிகளுக்கு அலைய தேவையில்லை.
மினக்கடை தேவையில்லை.
அந்த குறுகானாக்கள் கராச்சிகளுக்கு போகாம இருக்கணும் எதிர்பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல பைக்கு கொஞ்சம் காசு கூட கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஓகே, அங்கால பார்ப்போம் உண்டு.
பிஐ என்ன பி டபுள் என்ன இது என்ன, இது என்ன விளக்கம் சொல்றீங்களா?
ஓ BWI
என்ன முடிப்பு?
இதா இது வந்து 775 போட்டுருக்கு.
ஓமண்ண 7,75,000.
ஓ
நீங்கள் சொல்றதெல்லாம் பிக்ஸ் பிரைஸா இல்ல எப்படி?
இல்லை இல்லை, கதைச்சு பேசி தீர்மானிச்சு கொடுப்போம் ப்ரைஸ்.
காட்சி பேசி தீர்மானிச்சு கொடுக்கலாம். 12,518 கிலோமீட்டர் ஓடி இருக்கேன்.
ஒரிஜினல் ஓட்டம்
எல்லாமே வந்து ஒரிஜினல் ஓட்டம். நீங்கள் வந்து வடிவ இப்ப எங்களுக்கு நார்மலா ஒரு பைக்கை பற்றி அனுபவம் இல்லைன்னு சொன்னால் அனுபவம் உள்ள ஒரு ஆளை கூட்டிட்டு வந்துடலாம்.
ஆக்களை கூட்டிட்டு வந்து பார்த்து எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. எங்களை எல்லாம் மெக்கானிக் மாதிரி எங்களை எடுக்கிறதெல்லாம் மெக்கானிக் மாதிரி செட் பண்ணி தான் எடுக்கிறது.
நீங்கள் எந்த மெக்கானிக்? Mechanic okay
எங்கள்கிட்ட வந்து அந்த அதெல்லாம் நாங்கள் உரண்டி பண்ணி கொடுக்குறது 6 மாசம்.
ஓகே. ஆனா நீங்க தான் அந்த எல்லா பைக்குக்குமே வந்து வாரண்டி பண்ணி கொடுக்குறோன்னு கேள்விப்படா, என்ன உண்மையா அது?
6 மாசத்துக்கு டியோ பைக்குக்கு இன்ஜினுக்கு மட்டும் உரண்டி.
இன்ஜினுக்கு டியோ பைக்குக்கு 6 மாசத்துக்கு இன்ஜினுக்கு மட்டும் வாரண்டி கொடுத்து கொண்டிருக்கீங்க. அப்ப அந்த விஷயம் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி பிஐவி இது என்ன கலர்? ஆமி கெமாவா?
செமா கலரோ
கெமா கலர் என்று சொல்லப்படுற ஒரு வகையான கலர். கூடுதலா வந்து இங்க வந்து டியோ பைக்குக்கு தான் அதிகமான மார்க்கெட் போல என்ன.
ஓ ஓ
அதனால இங்கே வந்து எக்கச்சக்கமா வந்து அடுக்கி விட்டுருக்கிறீங்க.
ஓ ஓ
உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை வந்து எடுத்து கொண்டு போகலாம், அதை வந்து செலக்ட் பண்ணி கொண்டு போகலாம்.
செலக்ட் பண்ணி கொடுப்போமோ.
இது BIV 7437 எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
இது 28,000 ஓடி இருக்கு.
28,000 ஓடி இருக்கேண்ணே.
ம்
28,144. இன்ஜின் வளங்கள் எல்லாம் என்ன மாதிரி?
என்ஜின் வளங்கள்லாம் ஒரிஜினல் பெயிண்டோட நிற்குது.
எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டிங். அந்த இன்ஜின்ல வந்து குறை சொல்ற அளவுக்கு இல்லையானே.
இல்லை இல்லை, வந்து MRF டயரோட கிடக்குது முன்னுக்கு.
கொம்மையால வந்தா ஒரிஜினல் MRF MRF ஒரு வாகனம் எடுக்கிறன்றதே சரியான கஷ்டம் இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு.
ஓ ஓ
அத மாதிரி நீங்களே அங்க எல்லாம் வந்து செக் பண்ணி தானே கொண்டு வருவீங்க.
ஓ செக் பண்ணி பார்த்தா கொண்டாடுறது
இப்ப என்னவா இருந்தானே, இப்ப நார்மலா டாக்குமெண்டா இருந்தானே எல்லாம் நீங்களே செக் பண்ணி கொண்டு வர்றதால கஸ்டமருக்கு வந்து எந்த ஒரு அலைச்சலும் இருக்காது.
பயப்பட தேவையில்லை, அலைச்சல் இல்லை.
அதை விட ஒரு நம்பகத்தன்மை உண்டு. எங்களுக்கு இந்த கடையில எடுத்தோம்னு சொன்னா ஒரு நம்பகத்தன்மை உண்டு. அதை விட எங்கட யூடியூப் பேஸ்புக் தளங்களை பார்த்து வாரம் என்று சொன்னால் அவர்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட், ஸ்பெஷல்.
ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
அப்ப ஏனைய கஸ்டமருக்கு விற்கிற விலையை விட எங்களோட பேஜ் ஏதோ
வெளியிடங்கள்ல இருந்து மினக்கட்டு வராங்களுக்கு அவங்களுக்கு நாங்கள் அதுக்குரிய மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
தூரங்கள்ல இருந்து கூட வரி நம்ம இப்ப நார்மலா யாழ்ப்பாணங்கள்ல இருந்து கூட வரி
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி கூடுதலாக அங்க இருந்தா வருவீங்கன்னா அப்ப அவைகளுக்கு நாங்கள் ஸ்பெஷலாக கொடுப்போம்.
அப்படியான ஆட்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. BIQ இது என்ன கலர்?
இது கோல்டு கலர்.
கோல்டு கலர்னு சொல்லப்படுறது. இது எத்தனையாம் ஆண்டு பதிவு என்ன மாதிரி?
இது 2020 20
2020 ஆம். நான் நினைக்கிறேன் இலங்கையில 2020 சரிதானே? எத்தனை கிலோமீட்டர்?
26,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு ஒரிஜினல் ஓட்டம்.
26,000 தான் ஓடி இருக்கேன். அப்படியே கம்பெனியால வந்த ஒரிஜினல் ஓட்டம் ஓடி இருக்கு 26,000. அதே மாதிரி இங்கால BIG 4872 என்ன மாதிரி?
இது வந்து ஒரிஜினல் ஓட்டம் ஓடி இருக்கான்னா 15,500 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
15,500. டயர் வளங்கள் எல்லாம் நல்ல நீட்டா இருக்குண்ணே.
நல்ல நீட்டா இருக்குதோ.
90-95 விதத்துல இருக்கு. அதை விட என்ன சிக்கல்னு சொன்னாலும்னா எங்கட 3 மாசத்துக்கு முன்னுக்கு போட்ட வீடியோக்கள் பார்த்துட்டு வராக்கள் கேட்கிறேன்னா அண்ணன் என்னென்ன அந்த வீடியோல கொஞ்சம் விலை குறைவா சொல்றீங்க, இதுல கூட சொல்றீங்கன்னா என்ன விஷயம் அது?
அந்த பைக்கல் வந்து போட்ட பைக்கெல்லாம் போயிட்டு இப்ப எடுக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வெளியே கூடத்தான் சொல்றாங்க. அதெல்லாம் கூட கொடுத்து எடுக்கிறதால கூட நாங்க போட வேண்டியா இருக்கு
ஓகே, கூட போட வேண்டியதா இருக்கு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்து அதாவது வீடியோ அப்லோட் பண்ணி ஒரு 2-3 நாள்
இப்பத்த சுச்சுவேஷனுக்கு. 3 மாசத்துக்கு முதல் நாங்க ஒரு 50,000க்கு குறைவா எடுத்த பைக்குகள் இப்ப அதை விட 50,000 கூட்டி தான் எடுக்கிறோம்.
அதுதான் என்ன.
அதால தான் விலையில் கொஞ்சம் கூடுதலா இருக்கு.
அது சரி, சனத்துக்கு விளங்கையில நாங்கள் வந்து உண்மை நிலவரங்களை சொல்லியே வீடியோக்கள் வந்து எடுத்துக்கொள்றோம்.
அது சனத்துக்கு சிலது விளங்குது.
அதே மாதிரி BIT சிவப்பு கலர் எங்களுக்கு வந்து பிளாக் கலரோ கோல்ட் கலரோ வேணும், வேற சிவப்பு கலர்கள்லாம் வேணுமென்று கேட்கிறார்கள் விதிக்கிறான் தானே. இப்ப நாங்கள் அப்படியான ஆட்களுக்கு வந்து பைக் வந்து கொடுப்போம்.
இருக்கிறாங்க.
நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்களோ அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொடுக்கத்தானே வேணும்.
கொடுப்போம் கொடுப்போம்.
எத்தனை கிலோமீட்டர் நார்மலா ஓடி இருக்கு?
18,000 ஒரிஜினல் ஓட்டம்.
18,000 ஒரிஜினல் ஓட்டம். சில பைக்குக்கு சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்கு. உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்ட் உள்ள பைக்
இதுக்கு சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாம் இருக்குது.
இந்த பைக்குக்கு வந்து அதாவது BITக்கு வந்து சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குது. உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்ட் உள்ள பைக் தான் தேவைன்னு சொன்னா நீங்க வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். என்ன கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ, கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்.
சர்வீஸ் ரெக்கார்ட் என்ன, சர்வீஸ் ரெக்கார்ட் என்ன என்னன்னு தெரியாத ஆட்களும் இருக்கலாம். அவர்களுக்கும் சின்ன ஒரு விளக்கம் மட்டும் கொடுத்துருவோம்.
ஓ, சர்வீஸ் ரெக்கார்ட்னா இது இந்த கம்பெனியால் எடுத்த பதிவுல இருந்து சர்வீஸ் போட்ட ரெக்கார்டுகள்.
என்னென்ன சர்வீஸ் ரெக்கார்ட்னா,
இப்போ உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் சர்வீஸுக்கு 500ல மாத்திருப்பாங்க ஓயில், அதுக்கு பிறகு 1500ல மாத்திருப்பாங்க. அப்படி அந்த எடுத்ததுல இருந்து ஒரு 5 மாசத்துக்குரிய உரிய சர்வீஸ் ரெக்கார்டு இங்க இருக்கும் எங்கள்கிட்ட.
அதாவது புதுசா ஒரு வாகனத்தை எடுக்கிறோம்னு சொன்னா அதை வந்து சரியான கால அளவுல சரியா வந்து மெயின்டைன் பண்ணி இருக்கிறோமான்றதை வந்து கம்பெனி வந்து உறுதி செய்கிறது.
ஆரம்பத்துல உறுதி செஞ்சுக்கிறாங்களா இல்லையா அந்த இதுக்கு தான் சர்வீஸ்
நீங்க வந்து அந்த உரிய காலங்கள்ல ஓயில் மாத்தி சர்வீஸ் போட்டிருந்தா இந்த மோட்டார் பைக் ஒழுங்கா பராமரிக்கப்பட்டிருக்கு, ஆகையால இதுல இன்ஜின் கோளாறோ பொடி கோளாறுகள் பெருசா இருக்காது.
இருக்காதுன்னு சொல்லி அந்த
அந்த ஒரு நம்பிக்கைக்காக சர்வீஸ் ரெக்கார்ட் உள்ள வாகனங்களுக்கு தனி மார்க்கெட் இருக்கு.
மார்க்கெட் இருக்கு.
அப்படியான வாகனங்கள் கொஞ்சம் விலையும் கூட.
கூட கூட
இப்ப எல்லாரும் வந்து சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாம் பாதுகாத்து வச்சிருக்க மாட்டாங்க என்ன.
பார்க்காம வச்சிருக்க மாட்டாங்க. அது ஒரு சில பைக்கில் தான் இருக்கு.
அப்ப இந்த பைக்கு என்ன விலை சொன்னீங்க?
இதுக்கு 8.15 போட்டிருக்கு, குறைச்சு கொடுக்கலாம். ஆண்டும் 20, உற்பத்தி 20, 2020 20.
8,15,000. 2020 20. இது என்ன விலை சொன்னீங்க?
இது வந்து 7,45,000.
7,45,000. இது
அது வந்து 7.60.
7,60,000. அது BIQ
அது வந்து 7,80,000.
7,80,000. ஓகே, BIB 6181. இதுவும் சிவப்பு கலர் தான். எல்லாமே வந்து அந்த கொம்பனியால வர ஸ்டிக்கர்களோட கூட இருக்கும்.
ஓ,
என்ன இப்ப இந்த ஸ்டிக்கர் கூட கொம்பனியால வர ஸ்டிக்கர் உங்களுக்கு பார்க்க விளங்கும்.
ஸ்டிக்கரோட இருக்குது. ஓ ஓ
இப்ப நார்மலா கேர்ள்ஸ் ஓடின பைக்கெல்லாம் தானே இருக்கும், பெருசா வந்து முறிஞ்சிருக்காது.
ஆமா,
உங்களுக்கு சந்தேகம் சொன்னா யாரையும் கூட்டிட்டு வந்து செக் பண்ணி கிக் பண்ணி ஏதோ ஒன்று நீங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
பார்த்துருக்கோம்.
பாருங்க பைக் எல்லாம் என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு சொல்லி அதோட இது பாருங்க. உங்களோட இந்த வீடியோல பார்க்க விளங்கும் என்னென்ன எக்கச்சக்கமான பைக் நிக்க நீங்கள் வடிவா நீங்க எந்த தூரத்துல இருந்து வந்து வடிவா செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு வடிவா செக் பண்ணி பார்த்து வேற வேற இடங்களையும் வெளியில விசாரிச்சு வந்து எடுக்கலாம்.
ஓ,
என்ன இங்க என்ன விலைக்கு போகுது, இங்க வந்து மெலிவா என்ன மாதிரின்னு சொல்லி இங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்துக்கொண்டு போகலாம்.
எடுக்கலாம் எடுக்கலாம். மற்ற இடங்களோட நாங்க மலிவா தான் கொடுக்குறோம்.
அது சரி,
ஹோல்சேல் அடுத்து எங்கிட்ட இருந்து முல்லத்தீவு யாழ்ப்பாணத்துல இருந்து வியாபாரி மாதிரி எடுத்து கொண்டு விற்கிறாங்க.
உங்களோட இடத்துல இருந்து எல்லா இடத்துல இருந்தும் வந்திருக்கிறேன் சொன்னா இன்ஜின் முரண்டு குடிக்கணும் 6 மாசம் எந்த கடையிலயுமே கொடுக்குறது அப்படி செய்யணும் வேணா, அது நல்ல விஷயம் என்ன.
ஓ, வியாபாரி மாதிரி எங்கிட்ட இருந்து எடுத்துக்கொண்டு அங்க கொண்டு விற்கிறாங்க. நாங்க நல்ல மலிவா தான் கொடுக்குறோம் மக்களுக்கு.
அதே மாதிரி BHU 8731 என்ன சொல்றீங்க? அதுக்கு 7,15,000 சொல்றீங்க.
இது 7.15 போட்டிருக்கு. 15,000.
இனி நேர வரைக்க பார்த்து வட்டி என்ன அது சரி.
டிஸ்கவுண்ட் பண்ணி மட்டமா கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
இப்ப நார்மலா கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கத்தானே வேணும் என்ன.
ஓ ஓ
அதே மாதிரி BHP 4406 என்ன நோக்கம் போகுது?
7.25 போகுது.
7,25,000 நீ நேர வரைக்கும் வெட்டலாம் இல்ல?
ஓ, கழிச்சு
நார்மலா லீசிங் வசதி என்று சொல்லிக்க நார்மலா நான் இப்ப ஒட்டுமொத்தமாக கேட்க டியோ பைக்குகளுக்கு என்ன மாதிரி லீசிங் வசதி?
லீசிங் வச்சு நார்மலா அந்த 2019 20க்கெல்லாம் 5க்கு மேலே எடுக்கணும். 5 லட்சம் மட்டும் லீஸ் போகலாம்.
5க்கு மேல எடுக்கலாம். அப்ப நார்மலா ஒரு கையில் ஒரு 2 2.5 இருந்தாலே காணும்.
2.5 இருந்தா காணும்.
2 2.5 இருந்தா காணும். ஆனா உங்கள்ட்ட 50,000 இருந்தாலும் ஒரு பைக் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
பைக் எடுக்கலாம். ஆமாம்.
அப்ப நாங்கள் எந்த பைக்குன்ற கட்டாயம் சொல்லுவோம் வீடியோல.
சரி சரி.
அடுத்தது நீல கலர். என்ன அந்த நீல கலர் பிரியர்களும் இருக்கிறாங்களா?
ஓ
என்ன எங்களுக்கு என்ன மற்ற கலர் பிடிக்கல, எங்களுக்கு இதுதான் வேணும் நீலம்.
ஓ ஓ
ஏன்னா எல்லா கலரும் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். என்ன சொன்னா இந்த கலரை தேடியே ஒரு சில கஸ்டமர் வருவாங்களே கட்டாயம்.
வருவாங்க வருவாங்க.
என்னன்னு சொல்றீங்க இதுக்கு?
7.65 போட்டுரு காய்ச்சி கொடுக்கலாம்.
7,65,000 நீ நேர வரைக்கும் வெட்டலாம்.
2020
இது நார்மலா ஒரு 2 2.5 தான் காணும் என்ன லீஸுக்கு.
காணும் காணும். ரெண்டு ரெண்டரை தான் நம்மளா
லீசிங் வசதி நீங்களே செய்து கொடுக்குறீங்களா அல்லது என்ன மாதிரி? எங்களுக்கு பிடித்த கம்பெனி,
நாங்களே செய்து கொடுப்போம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கதைச்சி கொடுக்கறனாலும் ஓகே, செய்து இது பண்ண
அப்ப எங்களுக்கு பிடித்த கம்பெனிலே நாங்கள் விரும்பினா போடலாம், அல்லது நீங்களே செய்து கொடுப்பீங்க. லீசிங் வசதி எல்லாம் உடனேயா அல்லது எப்படி?
உடனே உடனே செய்து கொடுப்போம்.
உடனே நீங்கள் எந்த உங்களோட சொப்பந்தத்தையும் நான் ஓப்பன்ல இருக்கு.
ஆ, எங்களை வந்து 24 மணி நேரம் ஞாயிற்றுக்கிழமையில திறப்போம்.
24 மணித்தியாலம் ஓப்பன்.
ஆ,
சாரி, 24 மணித்தியாலம் பண்றேன்.
இது 7 நாளும் ஓப்பன்ல இருக்கு.
7 நாளும் ஓப்பன். 7 நாளும் ஓப்பன். ஞாயிற்றுக்கிழமையும் ஓப்பன்.
ஓப்பன் ஓப்பன்
நார்மலா 9 மணில இருந்து பின்னர் 5 மணி மட்டும்.
பின்னேரம் 5 மணி மட்டும் இருக்கு.
5 மணி மட்டும் பாருங்க, எக்கச்சக்கமான பைக். ஆனா அதை விட எங்கட பொடிகள் கேட்கிறாங்க, என்னென்ன கேர்ள்ஸுக்குரிய பைக்களை தான் சொல்லி கொண்டிருக்கிறீங்க, எங்களை கொண்டு இல்லையாண்டு. அப்ப நாங்கள் எங்கட பொடிகளுக்கும் நாங்கள் கொடுக்க தர வேணும் பைக். என்ன அவங்க கட்டாயம் கேட்க கேட்க நாங்கள் கொடுக்கணும்.
ஓ ஓ ஓ கொடுக்கணும்.
அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு பைக் ஹங், ஹீரோண்ட ஹங் பாருங்க, சிவப்பு கலர் ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஹங் பைக் HP
இது வந்து ஒரிஜினல் ஹீரோ கொண்டா, உங்களுக்கு தெரியும்.
கொண்டா
ஒரிஜினல் ஹீரோ கொண்டா, ஹீரோ வர ஹீரோ கொண்டாவும் ஹீரோவும் வந்து தனித்தனியா முதல்ல வந்து பிரிஞ்சான்னு தெரியும்.
கொண்டா வேறு. ஆ ஆ
இது வந்து ஹங் என்ன மாதிரி எத்தனையாம் ஆண்டு பதிவு?
இது 2012
2012ஆம் ஆண்டு. எப்படி கண்டிஷன்ல இருக்குது?
ஃபர்ஸ்ட் ஓனர் பைக், நல்ல கண்டிஷன், ஒரிஜினல் பெயிண்டோட நிற்குது.
ஃபர்ஸ்ட் ஓனர்லயே நிக்குதா? ஒரிஜினல் பெயிண்டிங் கூட நிக்குது.
ஓ, நிற்குது நிற்குது.
என்ன விலை சொல்றீங்க ஹங்குக்கு?
இதுல பிரைஸ் போட்டிருக்க 3.40.
ஓகே,
இது 1 லட்சம் இருந்தா காணும். மிச்சம் லீஸ் போட்டு 1 லட்சம் காணும்.
1 லட்சம் இருந்தாலே, 1 லட்சம் இருந்தாலே இந்த ஹங் பைக் எடுத்துக்கொண்டு போகலாம்.
2.50 மட்டும் லீஸ் எடுக்கலாம்.
உங்களோட கையில வெறும் 1 லட்சம் இருந்தாலே இந்த பைக்கை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு வீட்டை கொண்டு போகலாம். என்ன அதே மாதிரி நோவலா எங்களை ஒரு ஒபிஷியல் தேவை அல்லது எங்களை ஒரு சாதாரண வேலையை அல்லது எங்களுக்கு ஒரு பெட்ரோல் பாவிக்கிற பைக் கொண்டு தேவைன்னு சொன்னா இது வந்து டிவிஎஸ் மெட்ரோ.
ஓ, 1 லட்சம் பெட்ரோல் பாவிக்கிற மாதிரி. ஓ ஓ ஓ
என்ன BIA சென்னைக்கு எத்தனையாம் ஆண்டு?
ஓ மெட்ரோ. இது 2019 மாடல்.
2019 மாடல். நோவலா நல்ல கண்டிஷன்ல நிக்குது. என்ன 52,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓ, நிற்குது நிற்குது, ஓடி இருக்கும்.
என்ன மாதிரி என்ன விலை சொல்றீங்க?
இது பிரைஸ் வந்து 4,75,000 போட்டிருக்கு.
4,25,000.
75
4,75,000 ரூபாய். நீ லீஸ் போட போடலாம். என்ன
குறைச்சி போடலாம்.
லீசிங் வசதிகள் இப்ப நார்மலா லீஸ் போடுற ரெண்டு கரண்டஸ் போட்டுறோம்.
3 லட்சம் 3 லட்சம் போடலாம். 1.75 இருந்தால் காணும் வரும்.
உங்களுக்கு இருந்தா ஓகே. அதே மாதிரி இது வந்து டிவிஎஸ் மெட்ரோ பிளஸ் இது என்ன விலை?
பிளஸ்
பிடிஎஸ் நம்பர்
இது 3.60 போட்டிருக்கு. 3.60.
360. பாத்தீங்கன்னா சொன்னா நார்மல் விலை தான். ட்ரிபிள் நம்பர் இந்த காலத்துல கொஞ்சம் விலை மலிவா எடுக்கிற கஷ்டம் தானே. அப்ப இங்க வந்து நீங்க வந்து மலிவா பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பாருங்க வீடியோல எப்படி இருக்குன்னு சொல்லி. எங்களுக்கு டியோ பைக் விட வந்து வெகோ இருக்கான்னு ஒரு சில ஆட்கள் கேட்கிறவ என்ன மாதிரி இது வெகோ?
ஓ
பிஐ நம்பரா?
ஓ விஐ
பிஐபி 7851 டிவி 59 டிவிஎஸ் வெகோ பாருங்க 110 110 சிசி. இது வந்து பிளாக் கலர். வந்த கம்பெனியால வந்த ஒரிஜினல் பழங்களோட நிக்குது.
வளங்களோடு இருக்கு.
கம்பெனியால வந்த ஒரிஜினல் வளங்களோட நிக்குது. எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குன்னு சொல்லி பார்ப்போம். டீட்டெயில் மீட்டர் தானே நார்மலா டியோக்கு வாரதெல்லாம்.
ஆமாம் ஆமாம். 26,000.
26,000 ஒரிஜினல் ஓட்டம். என்ன ஒரிஜினல் ஓட்டம் பாருங்க.
ஒரிஜினல்
இந்த பொடி வளங்கள் அது இதெல்லாம் பார்த்து வழியா செக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு சந்தேகம் சொன்னா யாரையும் கூட்டி கொண்டு வரலாம், செக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஆனா எங்களுக்கு ஒரு குறைஞ்ச காசு ஒரு பைக் கொண்டு தாங்க. எங்களுக்கு 7-8 லட்சம் இல்ல, கொஞ்சம் குறைவா இருக்கா, கொஞ்சம் குறைஞ்ச காசாயும் இருக்கணும், நல்ல கண்டிஷனாயும் இருக்கணும்.
கண்டிஷனாக இருக்கும். அது
அப்படியான ஆகலம் வந்து கேட்கணும். பிடி செட் எத்தனையாம் ஆண்டு இது?
இது 2016 17. ஓ ஓ ஓ
2016-17. என்ன மாதிரி இது வந்து பிளஸ் என்ன விலை சொல்றீங்க?
இது 4.25 போட்டிருக்கோம்.
4.25 சொல்றீங்க. இதை விட நேரம் வந்தா இன்னும் பெட்டலாம்.
இன்னும் குறைச்சி 1 லட்சம் இருந்தால் காணுமே,
1 லட்சம் இருந்தாலே காணும். 1 லட்சம் இருந்தா உங்களுக்கு பைக் வந்து நீங்கள் இந்த பிளஸரை கொண்டு போகலாம். என்ன கொண்டு போகலாம்.
கொண்டு போகலாமோ?
அதே மாதிரி இன்னும் குறைஞ்ச விலைக்கு எங்களுக்கு ஒரு 50,000 இருந்தா, அதாவது எல்லாரும் கேட்கிற விஷயம் அண்ணா 50,000க்கு எங்கேயாவது 50,000 தானே கையில இருக்குது, 50,000 கொடுத்து எங்கேயாவது பைக் எடுக்கலாமா?
ஓ அது சரி, எடுக்கலாம். இந்த ஸ்கூட்டி பாப்போம்.
கட்டாயம் எடுக்கலாம். என்ன BCM 2350 இந்த பைக்குக்கு உங்களோட கையில ஒரு 50,000 இருந்தா நீங்கள் இது வந்து லீசிங் என்ன மாதிரி
ஓ ஓ போதும். இது 2.5 போடலாம் மிஸ்.
2.5 லட்சம் வந்து லீஸ் போடலாம். அப்ப இந்த பைக்கு மொத்த விலை வந்து 3 லட்சம்.
3 லட்சம் 3
மொத்த விலை வந்து 3 லட்சம். உங்களுக்கு 50,000 இருந்தா இந்த பைக் நீங்கள் வடிவா எடுத்துக்கொண்டு போகலாம். நேரடி வாங்க. 50,000 மண்டைக்குள்ள விலைக்கு விற்பனை ஆயிரும். நீங்கள் நார்மலா இப்ப நீங்க வந்து ஒரு எக்ஸாம்பிளா வந்து தூர இடத்துல இருக்கிறீங்கன்னு சொன்னா கால் பண்ணி அட்வான்ஸ் ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் செய்து புக் பண்ணிடலாம். என்ன அட்வான்ஸ் ஒண்ணா போட்டு புக் பண்ணலாம், அல்லது ஏதோ ஒன்று நீங்கள் ஒரு வடிவாக செய்ய முடியும்.
புக் பண்ணி.
அதோட பிஏ டியோ நிக்குது ஹோண்டா. இது வந்து என்ன மாதிரி
ஓ இது 2017 மாடல், பிளாக் கலர்.
2017 மாடல். என்ன என்ன சொல்றீங்க இதுக்கு?
ஓ இது 6.15 போட்டிருக்கோம், குறைச்சி கொடுக்கலாம்.
6.15.
6க்கு கொடுக்கலாம் மட்டும்.
இனி யாருக்கு மட்டுமா கொடுக்கலாம் என்ன?
ஓ
அதே மாதிரி பிடிஎன் 4879 அங்காளை ஒன்று இருக்குது பிடிஎல். என்ன மாதிரி போகுது நோக்கங்கள்?
இது வந்து 5.60 போட்டிருக்கோம், குறைச்சி கொடுப்போம். 5.5 கொடுப்போம்.
5.5க்கெல்லாம் எடுக்கலாம் பைக்.
ஓ 5.5.
என்ன
இது 5.75.
என்னத்துக்கான இப்ப நார்மலா வந்து டியோ பைக்குக்கு தான் மார்க்கெட் கூடன்றாங்களே, என்ன காரணம்?
டியோ பைக் வந்து பெட்ரோல்கள் மற்ற பழுது வர குறைவோ, பெட்ரோல் நல்லா பாவிக்கும்.
பழுது வார குறைவு, இந்த
மற்ற ரிப்பேர்கள் செய்கிற லீஸ்
ரிப்பேரிங்களுக்கு லேசா விட பார்ட்ஸ்கள் வந்து விலை குறைவு என்ன?
பார்ட்ஸ்களும் விலை குறைவு. மற்ற தேவையான இடங்களை எடுத்துக்கொள்ளலாம் பார்ட்ஸ்கள்.
அதை விட நீங்க வந்து கார்கள் சேல்ஸும் பண்றோம்.
ஓ, காரும் இருக்கு சேல்ஸ், ஆட்டோக்கள்.
கார் சேல்ஸ் அதை விட ஆட்டோ சேல்ஸ்கள் இருக்கு. என்ன உங்களுக்கு தேவையான ஆட்டோக்களும் செகண்ட் ஹேண்ட் ஆட்டோக்கள் தேவைன்னு சொன்னா நீங்கள் வந்து நேரடியா இந்த கடைக்கு வரலாம்.
ஓ ஓ
அதை விட பாருங்க பல்சர் பைக், எங்களோட படிகளுக்கு கூடுதலான படிகள் கேட்கிறோம் வந்து பல்சர் தானே.
பல்சரோ.
அண்ணா பல்சர் 150 இருந்தா சொல்லுங்க சொல்லுங்க. உங்களுக்கு ரிவில் நம்பர்லாம் வேணும்னு கேட்கிறவங்க என்ன நம்பர் இது?
இது பிஐபி.
விஐ நம்பர் என்ன?
ஓ ஓ 20 19 20
விஐ என்றைக்கு 2020? 2020 20 நல்ல கண்டிஷனா நிக்குதா? கம்பெனியால
வந்த ஒரிஜினல் பையனோட நிற்குது.
வந்த ஒரிஜினல் பெயிண்டிங்கோட நிக்குது பாருங்க. பிளாக் கலர் பல்சர் 150 எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
150 இது 18,000 சுற்றம் ஓடி இருக்கு பாருங்க.
நார்மலா பாருங்க 17,600 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல ஒரு கண்டிஷனா நிக்குது. என்ன விலை சொல்றீங்க அதுக்கு?
இது கடைசியான 775 போட்டு கழிச்சு பேசி கொடுக்கலாம் கூட.
7,75,000 சொல்றீங்க. நீ நேரா வந்தா வெட்டலாம் தானே, வெட்டி தரலாம்.
ஓ, வட்டி கழிச்சு பேசி கொடுப்போம்.
அதே மாதிரி கொஞ்சம் இந்த சிவப்பு போர்டர் அடிச்ச பல்சர் ஒன்று நிக்குது. இது என்ன சொல்றீங்க? பிஇ சார்
இது 2017ஆம் ஆண்டுன்னா 6,75,000.
6,75,000 தான். நீ நேர வரைக்கும் வட்டி கேட்கலாம் தானே.
ஓ, கரெக்ட்.
அதே மாதிரி இந்த மாதிரி பல்சர் நிக்குது பிபிஎஃப். இது என்ன மாதிரி
இது 630 போட்டுருக்கு.
630 தான். அப்ப நார்மலா இதுக்கு எவ்வளவு இருக்கணும் கைக்கு?
இதுக்கு கைக்கு 1.70 2 இருந்தா காணும்.
1.70 2 இருந்தா ஓகேண்ணே. நார்மலா வந்து எடுத்துக்கோ பாருங்க, உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறோம். எக்கச்சக்கமான பைக். அதை விட விடிய பாத்தீங்கன்னு சொன்னா விடிய இன்னும் அடுக்கி விட்டு இருந்தது. இன்றைக்கு சேல்ஸ் ஆயின பைக் எல்லாம்.
ஓ ஓ
நீங்க வந்து நேரடியா காய்ச்சி வாங்க. இந்த கடையின் பேரை முதல் பார்ப்போம். Lucky Motors, Lucky Motors private limited. இங்க வந்து விற்பனைக்கு பிந்திய சேவைகள், நிறைய விதமான சேவைகள் இருக்குது. எந்த இடம் சரியா எந்த இடம் பாத்தீங்கன்னு சொன்னா வவுனியா மாவட்டம் மன்னார் மன்னிக்கோணம் மன்னார் வீதி என்ன.
இது பட்டாணிச்சூர்.
இதான் நீங்க பார்த்துக்கொண்டிருக்கிற ரோட் வந்து வவுனியா மன்னார் ரோட். அதாவது வவுனியா டவுன்ல இருந்து மன்னார் ரோட் வாரீங்கன்னு சொன்னா 3 கிலோமீட்டர் வரை முஸ்லீம் மகாவித்தியாலயம்.
ஓ ஓ
முஸ்லீம் மகாவித்தியாலயத்தின் முன் முக என்ட்ரன்ஸ் இருக்கு தானே, அதுக்கு போறதுக்கு 100 மீட்டர் முன்னுக்கு பாருங்க வலது கை பக்கமா. அதாவது இன்னும் தெளிவா சொல்ல போறோம்னு சொன்னா வவுனியா ஹெல்த் கேரா, வவுனியா ஹெல்த் கேர் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அதுக்கு நேர எதிராக இந்த கடை இருக்கு. இந்த கடையின் போன் நம்பரை உங்களுக்கு தாரேன். இந்த போன் நம்பருக்கு அடிங்க, அடிச்சு காய்ச்சிட்டு நேரடியா கடைக்கு வாங்க. கடைக்கு வந்து முல்லை ஜாசி யூடியூப் தளம் அல்லது டிக்டாக் தளம் அல்லது பேஸ்புக் தளம் எந்த தளமா இருக்கா எது என்றாலும் நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா கட்டாயம் உங்களுக்கு விற்கிற விலையில இருந்து ஒரு கட்டாயம் ஒரு டிஸ்கவுண்ட் நீங்க வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ எதுல இருந்தாலும்.
ஓகே மக்களை, காவலை நாங்கள் முடித்துக் கொள்வோம். இன்னும் ஒரு காண சந்திப்போம். நன்றி, வணக்கம்.